கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். உண்மையை அசிங்கப்படுத்துறதுக்கு மக்கள் ஆர்வமாக இருக்கிறாங்களா? உண்மையாக ஒரு மனிதனால் அசிங்கப்படுத்த முடியும்னா அது உண்மையாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. நல்லா புரிஞ்சு வச்சுக்கோங்க. உண்மையை என்ன பண்ண முடியாது? அசிங்கப்படுத்த முடியாது. என்னடா இப்படி சொல்கிற, பாதிப்பட்டு ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துக்கிறடா, நீ உண்மை தானே? உண்மையை அசிங்கப்படுத்தலை அவங்க, உண்மையை சொன்னவனை தான் அசிங்கப்படுத்தினாங்க. நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். உண்மையை என்ன பண்ண முடியாது? ஆ உண்மையை தாங்க முடியாததுனால உண்மையை சொல்கிறவங்களும் அசிங்கப்படுத்துவாங்க. நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். உண்மையை அசிங்கப்படுத்த முடியாது, ஆனால் உண்மையை சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களும் என்ன பண்ண முடியும் நம்மளால்? எதுக்கு அசிங்கப்படுத்துகிறாங்கன்னா உண்மை வெளிப்படக்கூடாது. உண்மை வெளிப்பட்டுச்சேன்னா போலியாக வாழ முடியாது, போலியான மனிதர்கள் இருக்க முடியாது, போலியாக நான் சம்பாதிக்க முடியாது. எதை சாப்பிட்டாலும் ஞானம் அடைவேன்னு சொன்னால் சைவர்களுக்கு ஒரே வெறுப்பாயிடும். ஏன்? இப்போது உண்மை சொன்னேன் நான், என்னை அசிங்கப்படுத்துகிறாங்கல்ல, உண்மை சொன்ன உண்மையை அசிங்கப்படுத்த முடியாது. எதை சாப்பிட்டாலும் ஞானம் அடைய முடியுறது உண்மைதான். சொன்னவனை அசிங்கப்படுத்திட்டா என்ன பண்ண மாட்டாங்க, திரும்ப சொல்ல மாட்டாங்கன்ற தைரியம். அப்போ உண்மை வெளிப்படாது. அப்போது போலிகளுக்கு எது மேலே அக்கறையாகுதுன்னா உண்மை வெளிப்படக்கூடாதுன்றதுல அக்கறையாகுது. அதனால் என்ன பண்ணுறாங்க, உண்மை சொல்கிறவங்கள இப்போது உண்மையை பொய் வச்சு சொல்லணும். உண்மை சொல்லணும், ஆனால் உண்மையை எப்படி சொல்லணும்? பொய் வச்சு. ஒரு மாத்திரை கசப்பாக இருக்குது, சாப்பிட்டா நோய் நல்லாயிடும். ஆனால் அந்த குழந்தை சாப்பிடணும், என்ன செய்யணும்? தேனில் டிப் பண்ணி, இல்லை தேனில் கரைச்சி, இல்லை வாழைப்பழத்துக்குள்ளே வச்சு, அப்படி தான். புரியுதானா சொல்கிறேன்ட்டு. அப்போ பொய்யை கலந்து என்ன பண்ணா சொல்லணும். அதனால் பரிபாடலாக சொல்லி வச்சுக்கிறாங்க சித்தர்கள்லாம். புரியுதானா சொல்கிறேன்ட்டு. அப்போ உண்மையை அசிங்கப்படுத்த முடியுமானா சாத்தியம் இல்லை. உண்மை தேடுறவனுக்கு உண்மை போய் சேர்ந்துடும். நான் உண்மையாக இருந்தால் என்னை வந்து என்ன சேர்ந்துறான்? ஒரு உண்மை வந்து என்ன சேர்ந்துடும். நான் பொய்யா இருந்தால் என்கிட்ட கடைசி வரைக்கும் உண்மை வரவே வராது. உண்மையை சந்தித்த தருணம்னு ஒன்றும் இல்லை. நீ உண்மையாயிட்டா உனக்கு உண்மை வந்து சேர்ந்துடும். உங்ககிட்ட என்ன வந்து சேர்ந்துடும்? நீ தேவை மேலே அக்கறை ஆகிட்டேன்னா உன் தேவையை சந்திச்சிருவேன். உனக்கு தேவை மேலே அக்கறை இல்லை. உனக்கு கேள்வியே எழும்பல. யாரை பற்றி? உன்னை பற்றி. உன்னை பற்றி கேள்வி எழும்பாதபடி நீ வாழ்கிற. அதுக்காக நான் ஒரு கேள்வி மட்டும்தான் எழுப்பி பார்க்குறேன், அதுவே தாங்க முடியல உன்னால். உண்மையெல்லாம் சொன்னால் என்ன ஆகும்? நல்ல வேளை நான் உண்மையை சொல்கிறேன், உனக்கு புரியவே மாட்டேங்குது. சூன்யம்னு ஒரு வீடியோ போட்டு கடவுள் சூன்யமாக தாங்குதுன்னு உண்மை தான் சொன்னேன். எட்டு வருஷம் பொறுத்து உனக்கு புரிஞ்சுது இது பொய்ன்னு போயிட்டுக்கிறான்.
புரியுதா? உண்மைதான். எட்டு வருஷமா என்ன பண்ணியிருந்துக்கிறான் அவன் இங்கேருந்து? என்ன சூனியெல்லாம் சும்மா கதை, அதெல்லாம் கிடையாது. கற்றோர் என்போர் கண்ணுடையர்னா என்ன அர்த்தம்னா வேதம் படிக்கிறதுன்றான். நீ என்ன செய்ய முடியும் அவனை? கடவுள் தெய்வம் வேற வேறன்னு இந்த ஆள் தானே சொல்லுகிறாரு. பெரிய பெரிய மகான்கள்லாம் என்ன சொல்லி வச்சுக்கிறாங்க? கடவுள் தெய்வம் ஒன்றுன்னு தான் சொல்லி வச்சுக்கிறாங்க. கோயிலுக்கு கும்புறதெல்லாம் தெய்வம், நீ பார்க்குற என்ன அதுன்னு கேட்குறான். என்ன பண்ண முடியும் உண்மை இருந்தால் கூட? பொய், நீ பொய்யான மனிதனுக்கு என்ன தான் என்ன தான் ஆகும்னா உண்மையே சொல்லி கொடுத்தா கூட உனக்கு என்ன உண்மை ஏன் புரியாது? உன்கிட்ட உண்மை இல்லை, அதனால என்ன ஆகாது உனக்கு புரியாது. உண்மை மேலே உனக்கு அக்கறையும் இல்லை, உனக்கு உண்மை தேவையும் இல்லை. கடவுள் எப்படின்னா இருந்துன்னு போகுது, வாழ்க்கை எனக்கு நல்லா இருக்குது, யார் உதவுவாங்கன்னு பார்க்குற. ஒரு கல் உதவுமா, ஒரு பொம்மை உதவுமா, ஒரு கூட்டம் உதவுமா, ஒரு நண்பர் உதவுவாரான்னு நீ எதுவும் நினைக்கிற, அதை சாதிக்கிறதுக்கான கூட்டத்தை எதிர்பார்க்குற, அவ்வளோதான். இதுக்கும் உண்மைக்கும் சம்பந்தமே இல்லை. நீ உண்மை பற்றின அக்கறை உள்ள மனிதனே இல்லை. ஆனால் உண்மையை சந்தித்த தருணம் அப்படின்னா நீ உண்மையாக இருந்தபோதே நீ உண்மையை சந்திக்கிறதுக்கு தயாராகிட்ட. ஆல்மா தருணங்கள்லாம் உனக்கு வரும். ஆல்மா உன் கண்கள் ஈரமாக தான் இருக்கும், நீ மகிழ்ச்சியாக தான் இருப்ப, உன்னால் துக்கப்பட முடியாது. எல்லாரையும் பார்த்து இறக்கப்படுவ, ஐயோ பாவம் இந்த குழந்தை நேரத்துக்கு கற்றுக்க முடியலருந்தே அதை கூட போய் நின்று அது சீக்கிரமாக கற்றுக்குதுச்சே, என்னத்த அது கற்றுக்குது, என்ன ஆகுது? எவ்வளோ கற்றுக்க எங்கே போவ? நிறைய கற்று வச்சுரு, எங்கே போவ? சுடுகாட்டுக்கு தானே, சுடுகாட்டுக்கு போ. அங்கே போனால் என்ன நடக்கும்? ஒன்று பொதிப்பாங்க, இல்லை எரிப்பாங்க. எரிச்சா காணாமல் போயிடுவது தானே. அப்போ எல்லாம் காணாமல் போனவங்க தானே. புதைச்சாங்க. ஒரு கொஞ்ச நாள் பொறுத்து என்னாச்சு? எல்லாம் யார் தான் அப்போ செத்தவெல்லாம்? எவ்வளோ ஒருத்தன் காணாமல் போயிட்டான் காணாமல் போயிட்டான்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு அறிவுக்குதா? மண்டையில் மசாலா இருக்குதான்னு கேட்குறேன் நான். எங்கடா உங்கள் தாத்தா? எங்கடா தாத்தா எலும்பு எங்கடா இருக்குதா? எங்கே போச்சு? இன்னும் ஆறு மாதம் பொறுத்து காணாமல் போனவர், அஞ்சு வருஷம் பொறுத்து காணாமல் போனவர் உடனே காணாமல் போயிட்டு இருக்கிறாரு. உடனே கண்டுபிடிக்க முடியல, அதனால காணாமல் போயிட்டு இருக்கிறாரு. எல்லாம் எங்கே தான் போனாங்க? எங்கே தான்? தீக்குச்சை பார்த்தியா? கொளுத்துனியா? எரிஞ்சுதா? இப்போ எங்கே போச்சு அது? எல்லாமே தோன்றின மறையும். இது சிம்பிள் விஷயம். தோன்றின மறையும். இதுலனா ஒருத்தர் மகான் ஆயிட்டார், ஒருத்தர் மயிர் ஆயிட்டாரு. அப்போ உண்மை இல்லைன்னா உனக்கு என்ன தெரியாது, புரியாது. நான் சொன்னால் கூட உனக்கு புரியுமா? நான் இப்போ உண்மை சொல்கிறேன், புரியுமா உனக்கு? எல்லாமே காணாமல் தாண்டா போயிட்டாங்கன்னா ஒத்திப்பியா நீ? அதில் வந்து அவருக்கு வந்து கோர்ட்டில் தீர்ப்பு சொல்லிட்டாங்க, அவர் காணாமல் போயிட்டாருன்னு. இது பெரிய விஷயமா? ஜிபத்தில் வச்சுன்னு அவனுக்கு தெரியும் தானே, எல்லாமே ஒரு நாள் காணாமல் போயிடுவாங்க, இந்த நாள் காணாமல் போயிட்டாங்க, இந்த லூசுங்களுக்கு என்ன சொல்லிட்டு போகலாம் தீர்ப்பை? காணாமல் போயிட்டார், காணாமல் போயிட்டாருன்னு தீர்ப்பு கொடுத்துட்டாரு பெருமையாக பேசிக்கிறியே, உன்னை விட அறிவு உண்டா உனக்கு? என்ன என்னடா இதுக்கு முப்பத்தி ஏழு ச சட்டம், நான் தொண்ணூற்றி ஆறு தத்துவம், என்ன இதெல்லாம்? யாருக்கு யார் கேட்டா இதெல்லாம்? தெளிவாக பேசு, எனக்கு தெளிவாக எனக்கு தெரிகிற மாதிரி பேச. இல்லை புதுசு புதுசாக நாலு வார்த்தையை கற்று வச்சுன்னு என்ன சொல்லுங்கிறேன்?
அப்படிதான் என்னை பார்த்து கேட்டாங்க, சக்கரை யுகம்னா என்ன? ச சக்கரை வியூபகம் வியூபகம் அமைச்சாங்க. என்னடா சக்கரை வியூபகம்? சுற்றி சுற்றி போட்டாங்க, அவள் தானே சுற்று கட்டு போட்டு அடிச்சானுங்க. என்ன சக்கரை வியூபகம் வச்சுக்கிறாங்கன்னா உனக்கு அப்படியே பிரிச்சு சக்கரை வச்சுக்கிறாங்களே, சக்கரை மாதிரி சுற்றி என்ன பண்ணிட்டாங்க? இந்த லூசுங்களை வச்சு நம்ம என்ன செய்ய முடியும்? உண்மை எப்பவுமே என்ன பண்ண முடியாது. ரொம்ப எளிமையானது உண்மை, இயல்பானது உண்மை, அதை அசிங்கப்படுத்த முடியாது. நல்லா புரிஞ்சு வச்சுங்க. பொய் தான் என்ன பண்ண முடியும்? அசிங்கப்படுத்த முடியும். பொய் என்றைக்கு இருந்தாலும் ஒரு நாள் அசிங்கப்பட்டு நிற்கும். உண்மை எப்பவுமே அசிங்கப்பட வாய்ப்பே இல்லை. என்ஜாய் பண்ணிட்டோம், எப்பவுமே என்ஜாய் பண்ணிட்டோம் தான். எது யதார்த்தம்? நான் வாழும்போது வாழ்கிறது தான் யதார்த்தம். எனக்கு புரிஞ்சிச்சு, நான் என்ன பண்ணுவேன்? சாப்பிடுவேன், தூங்குவேன், கொண்டாடுவேன், மகிழ்ச்சியாக இருந்துட்டு போயிடுவேன். புரியலன்னா என்ன பண்ணுவேன்? இப்போ தாய்லாந்து வானான்னுவேன், அப்படி தானே? இல்லைனாக்கா ஸ்ரீடிக்குன்னா வரேன்னுவேன், இவ்வளோ தான். நான் அப்படி கிடையாது. ஸ்ரீடி சாய்பாபாவையும் போய் பார்ப்பேன், தாய்லாந்தும் போய் பார்ப்பேன். எனக்கு என்ன இல்லை, ரெண்டுமே போய். ஆனால் ரெண்டுமே போய். தாய்லாந்தும் நான் தான் போக போகிறேன், ஸ்ரீடிக்கும் யார் தான் போக போகிறது? ரெண்டு இடத்துலையும் சந்தோஷமாக இருக்க வேண்டிய வேலை யாருது? எங்கேயுமே என்னால் சந்தோஷம் முடியுமானா எனக்கு என்ன இல்லை. இப்போது உண்மையை நீ சந்திக்காமல் ரெண்டுமே போலின்னு உனக்கு புரியுதா? தோற்றம் பொய், பார்க்குறதெல்லாம் மாயைன்ட்டாங்க. அது என்ன இது? அது எல்லாம் கிடையாது. நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே நீங்கள் எல்லாம் சொப்பனம் தானோ, உன்னில் அந்த பொருள் இல்லையோ. எல்லாம் என்ன தான்? எல்லாமே அற்ப விளையாட்டு தான். அப்புறமா என்ன இதில் அற்ப விளையாட்டுன்னு தெரிஞ்சுட்டு போய் என்ன பண்ணலாம்? தேவைக்கு விளையாட்டு போக வேண்டியது தானே. பயந்து பயந்து விளையாடுறது என்ன? நல்லா இருக்குதுன்னா எது நல்லா இருக்குதோ எது பிடிக்குதோ அதை செய்ய வேண்டியது வேலையா இருக்குது. உண்மை யாரும் அசிங்கப்படுத்த முடியாது. பரிபாடல ஏன் சொன்னா உண்மையை ஒத்துக்க முடியாமல் எனக்கு இப்போ உண்மை சொன்னாவே பிரச்சனை ஆயிடுச்சுன்னா பரிபாடல தானே நானும் பண்ணான். இப்போ யாரோ ஒரு மதம் பேரை சொல்லி இப்படி சொன்னால் உங்களுக்கு கோவம் வந்துடும். இப்போ நான் சொல்லும்போது யாரை சொல்கிறேன் உங்களுக்கு தெரியலையா? காணாமல் போனவன்னாக்கா இல்லை பேர் வர சொல்லி சொல்லணுமா உங்களுக்கு? பேரை சொன்னால் என்ன சொல்லுவீங்க? ஏன் அவரை சொல்கிறீங்க? நீங்கள் ஊரில் பூரா போயிலும் காணாமல் போயிட்டான்னா என்ன பண்ணுவேன் நீ? இப்போ புரியலன்னா என்ன பண்ணுறது? இப்போ அவர் தான் காணாமல் போயிட்டான்னா உங்கள் தாத்தா எங்கடான்னு கேட்டால் என்ன பண்ணுவேன்? உங்கள் தாத்தா எங்கடா? இல்லை தாத்தா தான் இருந்துன்னு போகிறாரு, தாத்தாக்கு தாத்தா எங்கடா? இல்லை தாத்தாக்கு அப்பா எங்கடா? எங்கே எங்கே இருக்கிறாரு? எங்கேயும் போச்சு அங்கே போய் தோண்டி பாரு, காட்டி எடுத்து வந்து காட்டேன். காட்டு முடியுமா? என்ன தான் ஆனாங்க எல்லாரும்? கொளுத்தணும்னா அன்றைக்கே காணாமல் போனாங்க, போச்சுட்டு வந்தால் கொஞ்ச நேரம் பார்த்து காணாமல் போனாங்க. ஆனால் என்ன தான் ஆனாங்க? ஆ, அப்போ எல்லாம் எங்கே தான் போய் மறையிறாங்க? எங்கே தான் அப்படின்னு தானே. இதுலன்னா அவர் தான் காணாமல் போயிட்டாருன்னு ஒரு ஒருத்தர் மட்டும் ஸ்பெஷலாக சொல்லிக்கிறீங்களே, உங்ககிட்ட பொய்யா அவர்கிட்ட பொய்யா? இல்லை நீங்கள் சொல்கிறது பொய்யா? பொய்க்கு தான் முலாம் பூசத்துக்கெல்லாம் ஆள் வேணும். உண்மைக்கு உண்மை புரிஞ்சிச்சானா? அதனால் உண்மையை யாரும் என்ன பண்ண முடியாது, அசிங்கப்படுத்த. என்ன அசிங்கப்படுத்தலாம்? ஒருத்தர் அப்படி தான் நானே பையன் பைகம் பண்ணார், கையை வெட்டி போட்டானுங்க. என் கையை தான் வெட்ட, என்ன வெட்டலன்ட்டான்.
சொன்னால் என்ன பண்ணுவான்? இப்போ தலையை வெட்டுவான். தலை பேச தகுதி இல்லைன்றதால தலையை வெட்டுன்னு தலை பேசிச்சேன்னா என்ன பண்ணுவேன்? ஒருவேளை அவன் வெளியே போய் பேசினப்போ உனக்கு கேட்கலன்னா என்ன பண்ணுவேன்? அட பாவி, உடம்பை வெட்டிட்டு நான் ஊரே தாண்டா இவர் வெளியே போகிறேன், வேற ஒரு உடம்பு எடுத்துன்னு வந்துடுவான்ட்டான்னா என்ன பண்ணுவேன்? அந்த தவள மாட்டாங்க. அதுதான் தண்ணில் போட்டுக்கிறான், எகிற சொல்லிக்கிறான், எகிரிக்குது ஜம்ப்புன்னு. ஒரு காலை வெட்டிக்கிறான், ஜம்ப்புன்னிக்கிறான், கற்றுக் கொடுத்துட்டான். அது ஜம்ப்புன்னா எகிறணும்னு கற்றுக் கொடுத்துட்டான். ஜம்ப்புன்னொடனே ஒரு காலை வெட்டினான், ஜம்ப் வந்துச்சு. மூணு காலில். ரெண்டு காலை வெட்டினான், ஜம்ப் வந்துச்சு. மூணாவது காலையும் வெட்டினான், கஷ்டப்பட்டுச்சு, போராடிச்சு. நாலு காலை வெட்டினா கம்முன்னு இருக்குது. இப்போ அவன் தான் வெட்டினான்னா க தவளை மாட்டானா, நாலு காலை வெட்டினா காது கேட்காதுன்னு எழுதிட்டான். அதால் ஜம்ப் பண்ண முடியல. ஆனால் எழுதுனவர் என்ன எழுதிக்கிறாரு? இப்படி ஒரு கதையை நீ படிச்சா உனக்கிட்ட உண்மை இருந்தால் கண்டுபிடிச்சிட மாட்டேன். அட லூசுக்கு பையில இப்படி ஒரு புக்கே எழுதிக்கிறேடா, நாலு காலை வெட்ட பேர் ஜம்ப் பண்ணாதுன்னு நீ கண்டுபிடிப்பா கண்டுபிடிக்க மாட்டியா? அதுக்கு என்ன பெரிய ஸ்பெஷல் அறிவு எதனா தேவைப்படுதா? அவர் எழுதுனூர் எவ்வளோ பெரிய என்ன உனக்கு புரியலையா உனக்கு? அப்போ உன் அவர் ஏதுனூர் சரின்னு நீ நினச்சிட்டேன்னா தவளங்கோட்டானு காது கேட்காதுன்றது தானே உண்மை. உண்மை என்ன? நீ அப்போ நான் வந்து வந்து சொல்கிறேன், டேய் தவளங்கோட்டானு ஏன்டா காது கேட்காது, கால் இல்லாமல் எப்படா ஜம்ப் பண்ணுன்னு சொன்னால் என்ன பண்ணுவேன்? புரியுதா? எந்த மாதிரிலாம் உன்னை ஏமாத்துறாங்க? ஏமாந்த சோனகிரியா வந்து உன் தப்பு. நான் வெளிப்படையாக உனக்கு சொன்னால் நீ தீந்திருவேன்னு பார்த்தா எனக்கெல்லாம் நீ உதவாதுன்னு ஒன்று எவன் பேர் சொன்னால் உதவாதான் அவன் பேரே சொல்கிறது இல்லை. போங்கடா சுற்றுனக்குங்க மோந்துன்னு இருக்கோம் குசுவ மோருங்கன்ட்டா கண்டுபிடிச்சிருவீங்க தானே. குசுவ மோரத்துக்கு ஒரு மதமாடா அப்படின்னா உனக்கு புரிஞ்சிடும் தானே. சுருக்கணும், ஆமாம் தானே. அது டிசைன் டிசைனாக குசுவ மோருவீங்க இல்லை, மோந்துட்டு இப்படியும் எப்படியுமா பார்த்து நிற்பீங்களா என்ன? அப்போ பேசணும்னா எப்படி பேசலாம்? பேர் சொல்லி தான் பேசணுமா என்ன? அறிவு கட்ட முண்டங்களே, என்ன பண்ண முடியாது, திருத்த முடியாது. உண்மையை யாராலையும் எதனாலையும் என்ன பண்ண முடியாது, சிதைக்க முடியாது. சத்தியம் சத்தியம்தான், உண்மை உண்மைதான், மாறுபாடற்றது. இப்போவும் சொல்கிறேன், சரி தப்பு இல்லை, தேவை தேவையில்லை தான். உனக்கு தேவைன்றதால நீ என்ன பண்ணுகிற? தேவையில்லாதெல்லாம் தேவையில்லாதெல்லாம் தேவைன்னு நீ நினச்சினுக்கிற. சடங்கு உனக்கு தேவையில்லை, தேவைன்னு நினச்சினுக்கிற. பொட்டு குங்குமம்லாம் உனக்கு தேவையில்லை, தேவைன்னு நினச்சிக்கிற. சும்மா அது ஒரு அடையாளம் ஜாலியாக இருக்குதுன்னாக்கா வச்சுக்கோ, எதை ஒன்றா வச்சுக்கலாம் தானே. பொம்பளையை பாரு, விதவிதமாக பொட்டு வச்சுப்பா. என்ன சொல்றது, நல்லா வாழ்கிறவனை பாரு, டிசைன் டிசைனாக சட்டை போட்டுப்பான். சட்டை போட மாட்டேன்னு தெரிஞ்சுக்கிற உன்னை விட யாருன்னா ஒருத்தன் உன்னை அறிவாளியா உன்னை பார்ப்பியா? இது உண்மையா? இது சட்டை போட்டாலும் உடம்பு எப்படி தான் இருக்குது? சட்டை போடுறதுனால கலர் மாறிச்சா நான் தோல் சொல்ல பல்லுலாம் கட்டின்னு மேக்கப் பண்ணு வந்துட்டுன்றதுனால love பண்ணியிருந்தாலும் ஃபர்ஸ்ட் நைட் போய் பல்லு கட்டணும்னு என்ன ஆகுவான்? முதல்ல தெரிஞ்சு போனால் கூட உஷாராக இருக்கலாம். இப்போ என்னடா ஐயா நான் உன்னை கட்டியில பல்ல தான் கட்டினேன்னு சொல்ல மாட்டேலா? இல்லை, நீ எவ்வளோதான் போலியாக இருந்தாலும் உண்மை என்ன தான் ஆகும், ஒரு இடத்துல வெளிப்பட்டு தான் ஆகும். அங்கே ஒன்றும் செய்ய உன்னால் முடியாது. பல்லு கட்டி இருந்தால டை அடி இருந்தாலும் இளமையாயிடுவே என்ன? ஏமாறவங்கிட்ட தான் நீ இளமை ஆக முடியும். இளமை முடியல இருக்குது, மசுறு கலரில் இருக்க சாயத்தில் இருக்குது, சாயத்தில் இருக்குது நம்புற லூஸு. எல்லாரும் ஊரில் இருக்கிறவங்களும் பெயிண்ட் வச்சுன்னு காமிச்சோன்னா நம்மளும் சின்ன பையனாக இருக்கிறவங்க பெயிண்ட் வச்சுக்கிறேன். ஆனால் உன்னை பார்த்தா தெரியும் தானே, உன் வேலை தெரியாதா என்ன? பிள்ளை நீ தொடர்றது பார்க்கறது பேசுறது புரியாதா என்ன? அதுதான் அவளுக்கு புரிஞ்சுக்க போதுன்றதுனால கன்னியாறு ப கஸ்து கற்பு யாரு பச்சையாறு நீளமாறுன்னு சொல்லி விட்டானுங்க. ஏன் அவங்க இன்னும் பிரில்லியன்ட் ஆகிட்டாலும் நம்மளை நம்ம பழப்புண்ணா அவர்த்தே. இவர் மட்டும் என்ன பண்ணிடுறாரு? பாவங்கள் பல செய்தேன் பல ராத்திரி, அதன் பலன் கண்டேன் உன்னை கண்டேன் முதல் ராத்திரி என்றாரு. ஏமாத்துக்காரனுங்க தானே. அவன் சம்பாதிக்க ஆரம்பிச்சுன்னு இப்போ திமிராயிட்டான்னுக்கிறானுங்க. வாழ வந்துக்கிறா அவ்வளோதானே, நீயும் வாழ வந்துக்கிற. அவளுக்கு புரியுது, இப்போ புரியாமல் இருந்தது. சந்தர்ப்பம் இன்னைக்கு அடிச்சிச்சு, அவ்வளோதான். எவ்வளோ நாள் நீ மறைச்சி வச்சுருப்ப? எவ்வளோ நாள் பூட்டி வைக்க முடியும் உன்னால்? உண்மை எப்படி இருந்தாலும் என்ன தான் ஆகிடும்? உணர்வுள்ள ஒரு மனிதனுக்கு உண்மை தானாகவே வெளிப்பட்டுடும். ஏன் உண்மை சொல்ல மாட்டேன்றாங்கன்னா உண்மை தாங்கிறதுக்கான தகுதி இந்த சமூகத்துக்கு இல்லை. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.